நாடாளுமன்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்கள் தேர்வு மிக நேர்த்தியாக உள்ளதாகவும், வேட்பாளர்கள் தேர்வு வெற்றிக்கு கட்டியம் கூறியுள்ளதாகவும் கழகத்தினரும் பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் வரும் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் இன்று முதற்கட்டமாக 24 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வெளியிட்டார். இந்நிலையில் வேட்பாளர்கள் பட்டியல் மிக நேர்த்தியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் கழக வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு TTV தினகரனுக்கு நிர்வாகிகளும் தொண்டர்களும் வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்துள்ளனர்.
மிகப்பெரிய ஒரு மகத்தான வேட்பாளர்கள் பட்டியல், நன்கு படித்த நல்ல பெயர் எடுத்த வேட்பாளர்களாக அண்ணன் அவர்கள் தேர்வு செய்துள்ளார்கள். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அதே பாணி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் பயின்ற அதே கலையை இன்று மக்கள் செல்வர் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். 40 தொகுதிகளிலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் மட்டுமே. அதுபோலவே எந்த விதமான தவறும் செய்யாத எடப்பாடி பழனிசாமியால் துரோகம் செய்யப்பட்டு எங்களை தகுதி நீக்கம் செய்ததன் காரணமாக மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைப்பார்கள்.
இன்றைய தினம் காலையில் ஒரு இன்ப அதிர்ச்சியாக டிவியை திறந்தால் செய்தி வரும் அளவிற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்படி செய்வார்களோ அதே நடவடிக்கையில் இன்று காலை வெற்றி வேட்பாளரை அறிமுகம் செய்தார்கள். அம்மா அவர்களுடைய வழியிலேயே ஒவ்வொரு வேட்பாளர்களும் பாரம்பரியமிக்க அதிமுக குடும்பமாகவும் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு உடையவர்களையும் அண்ணன் அவர்கள் மக்கள் சந்திப்பு பயணத்தில் ஒவ்வொரு வேட்பாளர்களையும் நேரடியாக மக்களுடைய எண்ணங்களை தெரிந்து அதற்கு ஏற்றாற்போல் சின்னம்மாவின் ஒப்புதலை பெற்று இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த 40 நாடாளுமன்றத்தையும் 18 சட்டமன்றத்தையும் தமிழர் நலன் காக்க, தமிழர் உரிமை காக்க இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் அம்மாவின் ஆசியோடு சொல்லிக் கொள்கிறேன்.
நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலும் சரி, ஒட்டுமொத்த அண்ணன் அவர்களின் வெற்றி வேட்பாளர்கள் இன்றைய தினமே வெற்றி பெற்றதாக மக்கள் மத்தியிலே நல்ல ஆதரவோடு இன்றைய அண்ணன் அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.